வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஆனி மாத பௌர்ணமி சிறப்பு பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். சின்மயா நகர் ஸ்ரீ செல்வ கணபதி கோவிலில் பௌர்ணமி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்னதானங்கள், விநாயகருக்கு பிடித்த பிரசாதங்கள் நைவேத்தியமாக வைக்கப்பட்டன. அன்னதானங்களும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ செல்வ கணபதி ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த கோவிலில் தான் என்னுடைய மகனுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஸ்ரீ செல்வ கணபதி முன்னிலையில் தான் திருமணம் பேச்சு, திருமணம் பற்றிய எல்லா விஷயங்களும் பேசப்பட்டன. திருமண தடை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுறது, குழந்தை பாக்கியம் வேண்டது, செல்வ வளம், கடன் அடைய, அப்படி எல்லா விஷயத்துக்கும் இந்த செல்வ கணபதி கோவிலில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ செல்வ கணபதியை நாம் பிரார்த்தனை செய்து வந்தால் கண்டிப்பாக எல்லாம் பிரார்த்தனையும் கைகூடும். ஆனி மாத பௌர்ணமி ஏன் விசேஷமானது என்று கருதப்படுகிறது? சூரியனின் வடக்கு திசை நோக்கிய பயணமாகிய உத்தராயண காலத்தின் இறுதி மாதமாக திகழ்கின்ற ஆனி மாதம் தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதமாக வருகின்றது. ஆனி மாதத்தில் பொதுவாக கேட்டை அல்லது மூல நட்சத்திரத்தில் வருகிற ஆனி பௌர்ணமி தினத்தில் தெய்வங்களுக்கு முக்கணிகள் வைத்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருந்து வருகிறது. நிறைய கோவிலில் பார்த்துருப்பீங்க. ஆனி மாதத்தில் அம்மனுக்கும் சரி, அனைத்து தெய்வங்களுக்கும், முக்கியமாக அம்மனுக்கு முக்கணியில் வந்து எல்லாம் அந்த திருக்கோவிலில் மேலே வந்து ஒரு சட்டம் மாதிரி போட்டு அதில் முக்கணிகளை கட்டி தொங்க விடுவாங்க. ரொம்ப விசேஷமானது ஆனி மாதம் முக்கணிகள். நம்ம கூட கோவிலுக்கு போனால் முக்கணிகள் வாங்கி கொடுக்கலாம். மேலும் ஆனி பௌர்ணமியில் அம்பிகைக்கு கரும்பு வஸ்திரம், முத்தா பரணமும் அணிந்து வெள்ளை எருக்கம் பூ, செண்பகப்பூ கொண்டு அர்ச்சனை செய்து உளுந்தம்பருப்பு சாதத்தை நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு வருவது ரொம்பவே சிறப்பு. வேண்டிய வரத்தை அள்ளித் தருவாள் அம்பிகை. இந்நாளில் அம்மனுக்கு விரதம் இருந்து நம்ம பிரார்த்தனை வச்சு வேண்டிக்கிட்டோம்னா நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கைகூடும். ஒரு நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஆனி மாதம் பௌர்ணமியில் பிறந்தவர்கள் வந்து ஒரு சிறப்பு மிக்கவர்களாக கருதப்படுவார்கள்.
நாட்டை ஆளும் யோகம் அவர்களுக்கு கிட்டும். ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று காரைக்காலில் கூட காரைக்கால் அம்மையாரை சிறப்பித்து வழிபாடு செய்கிறாங்க. காரைக்கால் அம்மையார் மட்டும் இல்லைங்க, சாவித்திரி விரதமும் பெண்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். விதமாக, அதாவது சிறப்பு மிக்கதாக ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா நடைபெறுகின்றது. எல்லா கோவிலும் இந்த மாங்கனி திருவிழா நடைபெறும். ஆனி மாதம் வரும் பௌர்ணமி வந்து நம்ம பிரார்த்தனை செஞ்சு இறை வழிபாடு மேற்கொள்வதனால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, நம்மளோட பண கஷ்டம் நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும். நோய் நொடி இன்றி நீண்ட ஆயுளுடன் வாழ நமக்கு வந்து நம்ம பிரார்த்தனை செஞ்சால் அது நடக்கும். திருமணம் தடைப்படுறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டுறவங்க எல்லாம் இந்த ஆனி பௌர்ணமியில் விரதத்தை மேற்கொண்டு பிரார்த்தனையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திருமண யோகமும் குழந்தை பேரும் கண்டிப்பாக கிடைக்கும். பழனி மலை கிரிவலம் வந்தால் ரொம்ப சிறப்பு மிக்கதாக சொல்லப்படுகின்றது. எடுத்த காரியம் அனைத்துமே ஆனி மாதம் பௌர்ணமி அப்போ நம்ம பிரார்த்தனை செஞ்சு ஒரு செயலில் ஈடுபட்டோம்னா அது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனி பௌர்ணமியில் பிறக்கும் குழந்தைகள் வந்து இதனால்தான் சிறப்பு மிக்கவர்களாக சொல்லப்படுகிறார்கள். ஆனி மாதம் வந்து அந்த பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் நல்ல ஒரு சக்தி வாய்ந்தவங்களாக இருப்பார்கள். அவங்க சக்தி வந்து ரொம்பவே அதிகரிக்கும். மனிதராக பிறந்த நம்மளிடம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம செயல் வந்து வேகமாக செய்வோம். சோம்பல் இன்றி சுறுசுறுப்பாக ஒரு வித உடலின் இயக்கங்கள் அதிகரிக்கும். அதை வந்து உணர்ந்தால் நமக்கு அந்த உணர்வு தெரியும். இதனால தான் ஆனி மாதம் வரும் பௌர்ணமி இறை வழிபாடுக்கு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அதனால் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் விரதத்தை மேற்கொண்டு பிரார்த்தனை வைத்து மனதார ஆழ் மனசோட நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை நாம் பார்க்கலாம். நன்றி.